சரிங்க சார், ஒரு நபர் வந்து 2 திருமணம் பண்றாரு, இல்ல 3 திருமணம் பண்றாரு. அது வந்து சட்டத்துக்கு போயிட்டு நம்ம சொல்றப்பதான் வந்து குற்றமா நிரூபிக்கப்படுது. ஒருவேளை நமக்கு தெரிஞ்ச ஒரு நபர் வந்து 5 திருமணம் பண்ணியிருக்காரு, அது வந்து நம்ம வந்து சட்டப்படி குற்றம் நம்ம போய் வழக்கு தொடுக்க முடியுமா? அதாவது மூன்றாவது நபர் வழக்கு தொடுக்க முடியுமா?
பாதிக்கப்பட்டவர் யாரோ அவங்களுக்கு தான் அந்த உரிமை இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்தின் பேர் ஒருத்தர் 5 திருமணம் பண்ணிக்கிறாரு, 5 திருமணம் யாரை பண்ணிக்கிட்டாரு? ஒரு பெண்ணை தான் பண்ணிக்க முடியும். அப்படிங்கிறப்ப அந்த பெண்களில் முதல் மனைவியே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கோர்ட் அதை ஏற்றுக்கும், இரண்டாவது மனைவி கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் கோர்ட் அது. அந்த 5 நபர்களில் யாராவது ஒரு நபர்கள் நீதிமன்றத்தில் யாராவது அதனால் யாருக்கு இழப்பு ஏற்படுகிறது? ஏன்னா இப்போ 5 பேர் திருமணம் செஞ்சுக்கிறதா நீங்கள் சொல்கிறபடி வச்சுக்கிட்டாலும் கூட அந்த 5 நபர்கள்டையும் வந்து நான் முதல்ல இன்னார்த்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ரெண்டாவது இன்னார்த்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், மூணாவது இன்னாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவன் திருமணம் செஞ்சுருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பெண்கள் எந்த பெண்களும் அதெல்லாம் ஏற்றுக்கிறாப்புல எனக்கு தெரியல, புரியுதுங்களா? அதனால் வந்து அது சட்டப்படி தவிர அவரால் பாதிக்கப்பட்ட எவ்வளோ வழக்குகள் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். போன வருடம் கூட ஒரு திருப்பூர்ல எங்கேயோ கூட இந்த மாதிரி வழக்குகளை ஏற்கனவே 4 பெண்களை ஏமாற்றி 5வது ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு வடிவேலுக்கு ஏதோ ஒரு கவுண்டமணி ஏதோ வடிவேல் ஜோக்கு கூட வரும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் தான் புகார் கொடுக்க முடியும். யாருக்கு அது தெரிய வருதோ, எனக்கு தெரிஞ்சிச்சு நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னலாம் அது சட்டப்படி கோர்ட்டு ஏற்றுக்காது.
இல்லை சார், நாங்கள் வந்து கலாச்சார சீர்கேடாக கருதணும்னு வச்சுக்கோங்களேன். எங்களுடைய பண்பாடு எங்களுடைய கலாச்சாரம் வந்து சீர்கெடுது. இந்த மாதிரி நபர்களை பார்த்து இன்னும் ஒரு 10 பேர் இதே தவறு செய்வாங்க, நாங்கள் கருதி கொடுக்க முடியாதுன்னு கேட்குறேன்.
இல்லை, அதில் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது எங்கேயுமே இல்லை. நாளைக்கு வந்து 5 பேருமே வந்து அப்படி சம்பவமே நடக்கலைங்க, நாங்கள்லாம் தாயா பிள்ளையா தான் இருக்கோம்னு சொன்னு நீங்கள் இப்போ எங்கே மூஞ்சி வச்சுக்குவீங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குல்ல. சட்டப்படி நிரூபிக்க வேண்டிய அனுமானம் இருக்குல்ல, யாரால் அதை நிரூபிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குல்ல.
இல்லைங்க சார், எங்களால் ஒருவேளை நிரூபிக்க முடிஞ்சா அவங்க திருமணம் பண்ணதான போய் தான் வச்சுக்கோங்க
நிரூபிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து பொதுநல மனு மாதிரி ஏதாவது ஒரு மனுக்கள் வந்து நீதிமன்றத்திலேயோ அல்லது காவல் நிலையத்திலேயோ கொடுக்கலாம். பட் வந்து அதை நிரூபிக்கக்கூடிய எல்லாத்தையுமே கூப்பிட்டு வச்சுல விசாரிச்சுட்டு இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு என்ன அக்கறைங்கிற ஒரு கேள்வி வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி விஷயங்களை வந்து அது வந்து பயனற்று போயிடும். ஆனால் அது சட்டப்படி தவறுங்கிறத நம்ம கொண்டு போய் அவங்கள அசிங்கப்படுத்துறதுக்கான அதை பயன்படுத்தலாம்.
சார். அடுத்த கேள்வி சார், இப்போ இந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்து மேரேஜ் ஆக்ட்ல வந்து நம்ம வந்து பரிகாரம் தேடிக்க முடியும். ஒருவேளை ஒரு இந்து வந்து ஒரு முஸ்லீமை கல்யாணம் பண்ணிக்கிறாரு, இல்லை ஒரு கிறிஸ்டின் கல்யாணம் பண்ணிக்கிறாரு, இல்லை ஒரு கிறிஸ்டின் வந்து இந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா அவர்களுக்கு எந்தெந்த சட்டத்தின் கீழ் வந்து நம்ம பரிகாரம் தேட முடியும்?
இப்போ உங்களுக்கு மாற்று மதம் அப்படின்னு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னாலே ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்னு ஒன்று இருக்குது. 1954 வந்துச்சு சிறப்பு திருமண சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சிறப்பு திருமண சட்டத்தின்படி ஒரு இந்து வந்து இந்துவை திருமணம் செய்து கொள்ற பட்சத்தில் வந்து அதை கண்டிப்பாக பதிவு செஞ்சுருக்கணும் அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு கிறிஸ்டின் ஒரு கிறிஸ்டினை கல்யாணம் பண்ணுறப்ப வந்து அந்த திருமணத்தை வந்து கண்டிப்பாக சர்ச்சில் பதிவு பண்ணியிருக்கணும். ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமை கல்யாணம் பண்ணுறப்ப அந்த திருமணத்தை வந்து ஜமாத்தில் டவுன் காஞ்சி யாரோ ஒருத்தர் முன்னாடி வச்சு அதை கண்டிப்பாக பதிவு பண்ணியிருக்கணும். அதே போல தான் வந்து சிறப்பு திருமணம், இந்து ஒரு முஸ்லீமையோ அல்லது கிறிஸ்டின் ஒரு ஹிந்துவையோ அல்லது முஸ்லீம் ஒரு இந்துவையோ திருமணம் பண்ணுறப்ப சிறப்பு திருமண சட்டத்தின்படி திருமணத்தை வந்து பதிவு செஞ்சுருக்கணும். ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்து வந்து கிறிஸ்டினை கல்யாணம் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இங்கே என்ன ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அந்த இந்துவை வந்து கிறிஸ்டினா கன்வெர்ட் பண்ணி கிறிஸ்துவ திருமண சட்டத்தின்படி பதிவு பண்ணிடுறாங்க. முஸ்லீம் வந்து ஒரு ஹிந்து வந்து ஒரு முஸ்லீமாக கல்யாணம் பண்ணுறப்ப அந்த பொண்ணையோ அந்த பையனை வந்து முஸ்லீமாக மாற்றி முஸ்லீம் திருமண சட்டத்தின்படி அதை பதிவு பண்ணிடுறாங்க. கோர்ட் வந்து பார்க்குறப்ப அதில் சிக்கல்கள் வந்துடும். என்னன்னு சொல்லி கேட்டால் அந்த பையன் வந்து எப்போ கிறிஸ்டினானா, எப்போ ஞானஸ்நானம் எடுத்தா, எப்போ பேரை மாற்றிக்கிட்டா, கெசட்டில் ஏதாவது பேர் மாறி இருக்கா அப்படிங்கிற சிக்கல்கள்லாம் வர்றப்ப கம்பல்சரி வந்து தமிழ்நாடு பதிவு திருமண பதிவு சட்டத்தின்படி அது பதிவு பண்ணியிருக்கணும். சிறப்பு திருமண சட்டத்தின்படி தமிழ்நாடு பதிவு திருமண பதிவு சொல்றது அது பதிவு பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீதிமன்றம் வந்து அந்த திருமணத்தை வந்து ஒரு சட்டப்படியான அந்த ஆவணங்களாக ஏற்றுக்கொள்ளும். அதே மாதிரி தான் முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்துவோ ஒரு கிறிஸ்டினோ வந்து ஒரு முஸ்லீமை திருமணம் செய்யும் பட்சத்தில் எப்பொழுது அவர் முஸ்லீமாக கன்வெர்ட் ஆனாங்க அப்படிங்கிறதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு, அதை ப்ராப்பராக கெசட் நோட்டிஃபிகேஷன் ஆயிருக்கா இப்படிங்கிற விதத்தில் எல்லாத்தையுமே வந்து நீதிமன்றத்தில் நிரூபிக்கும் பட்சத்தான் அந்த நீதிமன்றம் அந்த திருமணத்தை சட்டப்படியான திருமணமாக அங்கீகரித்து இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கலாமா, இந்த வழக்கின்படி மனுதாரராகிய கணவனோ அல்ல மனுதாரராகிய மனைவியோ கோரில பரிகாரத்தை வழங்கலாமான்னு சொல்லி முடிவெடுப்பாங்க. பெரும்பாலும் இந்த மாதிரியான இது ரிலீஜன்ஸ் மேரேஜ் பண்ணுறப்போ வந்து தயவு செய்து அந்த திருமணத்தை கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி தமிழ்நாடு திருமண பதிவு சட்டத்தின்படி சம்பந்தப்பட்ட பதிவு சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அதன் பேரிலான அனைத்து விதமான பாதுகாப்பையும் உங்களால் பெற முடியும்.
சுயமரியாதை திருமணங்களும் அந்த இதில் தான் வருதுங்களா?
இல்லை, சுயமரியாதை திருமணம்ங்கிறதுல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு திருமண பதிவு சட்டத்தின்படி பண்ணிக்கிறாங்க. இதில் பொறுத்த வரைக்கும் வந்து பெரும்பாலும் வந்து இந்துக்கள் மட்டும்தான் அதில் அங்கீகரிக்கப்படுகிறாங்க. கிறிஸ்தவரோ அல்லது இஸ்லாமியரோ திருமணம் மதம் மாறி திருமணம் செய்யும்படி சுயமரியாதை திருமணத்தின்படி அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அதை வந்து நீங்கள் வந்து சிறப்பு திருமண சட்டப்படி யாராவது ஒருத்தர் பேர் மாறி இருந்தால் கன்வெர்ட் பண்ணியிருந்தால் சிறப்பு திருமண சட்டப்படி 1 மந்த் நோட்டீஸோ 2 மந்த் நோட்டீஸோ போட்டு தான் அதை ரிஜிஸ்ட்ரேஷனுக்கே எடுத்துக்குவாங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு சர்ச்லேயோ இல்லை மசூத் இதில் ஜமாத்லேயோ வச்சு திருமணத்தை பண்ணிட்டு வந்திருந்தால் மட்டும்தான் அதை ஏற்றுக்கிறாங்க. சுயமரியாதை திருமண சட்டத்தின்படி இந்துக்கள் கூட நடக்கக்கூடிய திருமணத்தின் பொறுத்த மட்டும்தான் வந்து அது சுயமரியாதை திருமணமாக வந்து வழக்கறிஞர் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் கூட வக்கீல்களுக்கு முன்னாடி வச்சு பண்ணுற மேரேஜ் எல்லாம் ஏற்றுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அது ஆனால் இன்டர் ரிலீஜன்ஸ் மேரேஜை பொறுத்த வரைக்கும் வந்து அதில் சொல்லியிருக்கிற விதிமுறைகளை சிறப்பு திருமண சட்டத்தின்படி சொல்லியிருக்கிற விதிமுறைகளை ஃபாலோ பண்ண மட்டும்தான் ரெகனைஸ்ட் ஆகும்.
சார், இப்போ விவாகரத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் இருக்காங்க, இல்லை ஆண் குழந்தைகள் இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கிட்ட வந்து பெண் குழந்தை வளர்றதுக்கு விடுவாங்க, அதே போல் ஆண் குழந்தை யாருக்கிட்ட வளர விடலாம். சில பேர் என்ன கேட்கறாங்கன்னா, பையனை நான் வந்து பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு கணவரே கேட்குறாரு, இல்லை பெண்ணாக இருந்தாலும் கேட்குறாரு, பெண் பிள்ளையோட நான் வந்து பார்த்துக்கிறேன், நான் வந்து
இதில் பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான சப்ஜெக்ட், அது பெரிய சப்ஜெக்டும் கூட அது. ஏன்னா உங்களுக்கு வந்து GW அப்படின்னு சொல்லுவோம், இளவர் பாதுகாப்பு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் மீது யாருக்கு அக்கறை அதிகம் இருக்குங்கிறத நீதிமன்றம் பார்க்கும். ரெண்டாவது விஷயம், குழந்தைகளுக்கு யார் மீது அதிக பாசம் இருக்குங்கிறதை நீதிமன்றம் பார்க்கும். குழந்தை வந்து அப்பாட்டே தான் வளர்ந்துருக்கும், இல்லை அம்மாட்டே தான் வளர்ந்துருக்கும். அம்மாட்டேருந்து பிடிங்கி அப்பாட்ட கொடுக்க பயப்படும் கோர்ட்டு. அதேமாரி அம்மாட்டேருந்து பிடுங்கி அப்பாட்டையோ இல்லை அப்பாட்டேருந்து பிடுங்கி அம்மாட்டையோ கொடுக்க கோர்ட்டு பயப்படும். பெரும்பாலும் வந்து பெண் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் வந்து வயதுக்கு வர்ற வரைக்குமே வந்து அது அம்மாட்ட தான் இருக்குன்னு சொல்லி கோர்ட்டு விரும்பும். ஒரு சில நேரங்களில் மட்டும்தான் குழந்தைக்கு வந்து தன்னை உணரக்கூடிய நிலை, ஒரு 6 வயசாகுது, 8 வயசாகுது, 10 வயசாகுது, அப்படிப்பட்ட குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம் வந்து தனியாக இன் சேம்பரில் கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு, வா பாப்பா, வாமா உட்காருப்பா, உனக்கு அம்மாவை பிடிச்சிருக்கா, அப்பாவை பிடிச்சிருக்கா, நீ யார்கிட்ட வளர்ந்தா உனக்கு நல்லாயிருக்கும் நீ ஃபீல் பண்ணுற அப்படின்னு சொல்லி தனியாக கேட்பாங்க. ஒருவேளை அந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து நீதிமன்றம் வந்து அந்த குழந்தையின் மனநிலைக்கு ஏற்றபடி அந்த பெட்டிஷனை முடிவு பண்ணணும். அப்படி தான் ஒரு சில வழக்கு, நிறைய வழக்குகளை வந்து முடிவு பண்ணுறாங்க. கோர்ட் வந்து இன்னொரு விஷயத்தையும் கண்டிப்பாக காக்கும். யார்கிட்ட வளர்ந்தா பாதுகாப்பாக இருக்கும், யார்கிட்ட வளர்ந்தா வந்து சிறப்பாக வளரும். ஒரு சில பார்த்தீங்கன்னா பையன் அப்பா கான அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வேலை வெட்டிக்கு போகாமல் சும்மா சுற்றிட்டு இருப்பார், இல்லை தினசரி கூலி வேலையை போயிட்டு இருப்பார். அம்மா பார்த்தீங்கன்னா மெத்த படிப்பு படிச்சுக்கிட்டு கவர்மெண்ட் வேலையில் இருப்பாங்க. அப்போனா அந்த கவர்மெண்ட் வேலையில் வளர்கிற கவர்மெண்ட் வேலையில் இருக்கிற அம்மாட்ட குழந்தை வளர்ந்தா சரியாக இருக்குமா, ஒன் வேலைக்கே போகாமல் தருதலே சுற்றிட்டு இருக்க அப்பாட்ட வளர்ந்தா சரியாக இருக்குமாங்கிறதையும் கோர்ட்டு முடிவு பண்ணும். சொந்த இடம் இருக்கா முடிவு பண்ணும். அம்மா வீட்டை விட்டு போயிட்டேன்னா பாட்டி வளர்ப்பாங்களா, இங்கே அப்பா இல்லாதப்ப இங்கே இருக்கிற பாட்டனார் அப்பா அப்பத்தாலாம் வளர்ப்பாங்களா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே கோர்ட்டுக்கு நம்ம தெரிவிக்கும் பட்சத்தில் கோர்ட்டு எல்லா விஷயத்தையும் கலந்து ஆலோசிச்சுட்டு யாரிடம் வளர்ந்தாலும் தெளிவாக இருக்குங்கிறத முடிவு பண்ணும். மற்றபடி பெரும்பாலான பெண் குழந்தைகளாக இருந்தால் தாய்கிட்ட தான் வளரணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஆண் குழந்தைகளாக இருந்தால் அவர்கள் விருப்பத்தின்படியும் மனத்து வயசுக்கு ஏற்றபடியும் வந்து.